வணக்கம் நட்புகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பார்க்க போறது,
எண்ணம் போல் வாழ்க்கை.
ஆமாங்க, எண்ணம் போல்தான் வாழ்க்கை அமையும். அதை பற்றி தான் அந்த குட்டி கதையில பார்க்க போறோம். ஒரு விசித்திரமான நாடு இருந்துச்சாம். அந்த நாட்டுக்கு விசித்திரமான சட்ட திட்டங்களும் இருந்துச்சாம். அதாவது அந்த நாட்டுக்கு நிரந்தரமான அரசர்கள் என்று யாரும் கிடையாதாம். யார் வேணாலும் அரசாளலாமா. ஆனா 5 வருஷம்தான் அரசாள முடியுமா. 5வது வருஷம் அவங்கள பக்கத்துல இருக்க காட்டுல கொண்டு இறக்கி விட்டுருவாங்களாம். காட்டுல இருக்கக்கூடிய கொடூரமான மிருகங்கள் அவங்கள பிடிச்சு சாப்பிட்டுருமா. உயிர் வாழவே முடியாதான். இதுதான் அந்த சட்ட திட்டம்.
என்னங்க சொல்றீங்க?
அதனால தான் அந்த நாட்டை அரசாள்றதுக்கு யாருமே முன் வரல. 1-2 பேர் முன் வந்தாங்களாம். அதுவும் வாழ்றதே கொஞ்ச நாள் தான், அதை ரொம்ப சந்தோஷமா அனுபவிச்சுட்டு போலாமே அப்படிங்கிற எண்ணத்தோட தான் அரசாள வந்தாங்களாம். இதை போல வந்தவன் தான் கரிகாலன்கிறவனும். இவனும் அந்த நாட்டை ரொம்ப சிறப்பா 5 வருடங்கள் ஆட்சி செய்தானாம். 5வது வருஷம் முடிவுல இவனையும் அந்த காட்டுல கொண்டு இறக்கி விடுறதுக்கான அத்தனை ஏற்பாடுகளும் நடந்துட்டு இருந்துச்சாம்.
ஐயோ!
மக்கள்லாம் ரொம்ப கவலையோடும் கண்ணீரோடும் வழி அனுப்ப வந்தாங்களாம். ஆனால் கரிகாலன் என்ன மனநிலையில இருந்தான் தெரியுமா? துளி அளவு கூட வருத்தப்படாமல் ரொம்ப சந்தோஷமான மனநிலையில இருந்தானாம். இவனை பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த காட்டுல கொண்டு இறக்கி விடுறதுக்காக படகுல ஏறி உட்கார சொன்னாங்களாம். இவனும் ஏறி உட்கார்ந்தானாம். படகோட்டி கரிகாலனை கூட்டிகிட்டு போயிட்டே இருந்தானா. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் இந்த படகோட்டிக்கு சந்தேகமா. அவன் கரிகாலன்ட்ட கேட்டானா, ஐயா, நான் அந்த படகுல கூட்டிட்டு போன அத்தனை பேரும் அழுகையோடும் கண்ணீரோடையும் தான் அந்த காட்டுக்கு போயிருக்காங்க, உங்களை தவிர. நீங்க மட்டும்தான் மனசுல எந்த கவலையும் வருத்தமும் இல்லாமல் மகிழ்ச்சியான மனநிலையில போறீங்க. என்ன காரணம் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டானா. அதற்கு கரிகாலன் ரொம்ப அருமையான ஒரு பதில் சொன்னானா. என்ன சொன்னான் தெரியுமா?
இனிமேதான் முக்கியமான சமாச்சாரம் இருக்கு.
நான் இந்த நாட்டை 5 வருடங்கள் ஆட்சி செய்து கொண்டே இருக்கும் பொழுது இன்னொரு புது நாட்டையே உருவாக்கி விட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே சொன்னானா. முதல் வருடம் அந்த காட்டில் இருக்கும் அத்தனை கொடுமையான மிருகங்களை அழிப்பதற்காக கொஞ்சம் பேர் அந்த காட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கேன். 2வது வருடம் அந்த காட்டில் இருக்கும் அத்தனை மரங்களையும் நிலங்களையும் பண்படுத்தி அருமையான நிலமாக மாற்றுவதற்காக கொஞ்சம் பேரை அனுப்பி வச்சிருக்கேன். 3வது வருடம் அந்த காட்டில் அழகழகான வீடுகளையும் கட்டடங்களையும் கட்டுவதற்காக கொஞ்சம் பேரை அனுப்பி வச்சிருக்கேன். 4வது வருடம் அந்த கட்டிடங்களையும் வீடுகளை நிர்வகிப்பதற்காக நிர்வாகிகளையும் ஆசிரியர்களையும் அந்த காட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கேன். இப்போ 5வது வருடம் அங்கே அதிக அளவு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அது ஒரு காடல்ல, அது ஒரு அழகிய நாடாகவே மாறிவிட்டது. நான் அந்த நாட்டை அரசாளும் அரசனாக போகிறேன் அப்படின்னு ரொம்ப சூப்பரான பதில சொன்னானா. ஆமா நட்புக்களை, இந்த கரிகாலனுடைய வெற்றிக்கு எது காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? 5 வருடங்களுக்கு பிறகும் தான் உயிரோடு இருக்க வேண்டும் என்று நினைத்ததா, அல்லது 5 வருடங்கள் அரசனாக வாழ்ந்தது போல இன்னும் அரசனாகவே வாழ வேண்டும் என்ற உயர்வான எண்ணம் கொண்டதா? 5 வருஷத்துக்கு அப்புறமும் தான் உயிரோட வாழ வேண்டும் என்று நினைத்திருந்தால் அவன் எங்கேயாவது தப்பி ஓடி போயிருந்திருக்கலாம். ஆனால் அவன் அவ்வாறு நினைக்கவில்லை. 5 வருடங்களுக்கு பிறகும் தான் இதே அரச பதவியில் ராஜபோக வாழ்க்கை வாழ வேண்டும், மக்களை நன்றாக ஆட்சி செய்ய வேண்டும் என்ற உயர்வான எண்ணம் கொண்டதனால தான் அவனால் இத்தனையும் சாதிக்க முடிந்தது.
சிந்தனை செய் மனமே.
ஆமா நட்புக்களே, எண்ணம் போல்தான் வாழ்க்கை அமையும். அதனால தான் எப்பொழுதும் எண்ணங்கள் உயர்வாக இருக்க வேண்டும். நாம் எதை மனதில் வைத்து இயக்கி கொண்டிருக்கிறோமோ அதை நோக்கியே நம் வாழ்க்கை இயல்பாக மெதுவாக மெதுவாக நகர ஆரம்பிக்கும். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே மாறுகின்றாய். இது சுவாமி விவேகானந்தரின் கூற்று. ஆமாங்க, நமது எண்ணங்களின் பிரதிபலிப்பே நமது வாழ்க்கை.
புரிஞ்சவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, புரியாதவங்களுக்கு சொல்லி பிரயோஜனமும் இல்ல. காலப்போக்கிலே அனுபவங்கள் ஏற்பட ஏற்பட அவங்கவுங்களுக்கே புரியும்.
அதனால தான் எண்ணம் போல் வாழ்க்கை என்று கூறுகிறார்கள். நாளை என்னாகும் என்ற பயத்தை விட இன்று என்ன செய்யலாம் என்ற எண்ணமே உனது வாழ்க்கையை உயர்த்தும். வாழ்க்கை 2 விஷயங்களால் ஆனது. ஒன்று, இதை செய்திருக்கலாமோ என்று எண்ணுவது. இன்னொன்று, இதை செய்யாமல் விட்டிருக்கலாமோ என்று எண்ணுவது. அதனால தான் எண்ணத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நமது எண்ணங்கள் தான் சொல்லாகின்றது. இந்த சொல் தான் செயலாக மாறுகின்றது. இந்த செயல்தான் நீ யார் என்று உலகுக்கு உன்னை எடுத்து காட்டுகின்றது.
எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. நல்லது நினைச்சா நல்லதே நடக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்களுக்கு நல்லது நினைச்சா நமக்கு இன்னும் ரொம்ப நல்லது நடக்கும்.
இந்த எண்ணங்களுக்கு வலிமை உண்டு. எப்படிப்பட்ட எண்ணங்களை நாம் மனதில் கொள்ள வேண்டும்? என்னால் ஒன்றும் முடியாது, நான் ஒன்றுக்கும் உதவாதவன் என்று எதிர்மறை எண்ணங்களோடு சுற்றி கொண்டிருப்பவர்களிடம் நாம் பழகினால் நமக்கும் அந்த எண்ணங்கள் உருவாகும். வாணி ராணி என்ற 2 பேரும் பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்களாம். ஒரு பிச்சைக்காரன் வந்தானா. வாணியோட குழந்தை ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து பிச்சைக்காரனுக்கு பிச்சை போட்டுதான். இதை பார்த்த ராணியும் அவளோட குழந்தையை கூப்பிட்டு ஒரு கைப்பிடி அரிசியை குழந்தைகிட்ட கொடுத்து பிச்சை போட சொன்னாளாம்.
இப்போ 2 பேரும் இறந்து போயிட்டாங்களாம். வாணி சொர்க்கத்தில் இருந்தாளாம், ராணி நரகத்தில் இருந்தாளாம். இந்த ராணி கடவுள்கிட்ட கேட்டாளாம், கடவுளே, 2 பேரும் பிச்சைக்காரனுக்கு குழந்தைகளை வச்சு தான் பிச்சை போட வச்சோம், ஆனால் வாணி மட்டும் சொர்க்கத்தில் இருக்கா, நான் மட்டும் ஏன் நரகத்தில் இருக்கேன், என்ன காரணம்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாளாம். கடவுளும் ரொம்ப அருமையான பதில் சொன்னாராம். என்ன சொன்னார் தெரியுமா? 2 பேரும் செய்த செயல்கள் ஒன்றுதான், ஆனால் வாணி அவளுடைய குழந்தைக்கு புண்ணியம் கிடைக்கட்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில் குழந்தையை வைத்து பிச்சை போட அனுமதித்தாள். ஆனால் நீயோ குழந்தையோட கை சிறியதாக இருக்கும் என்று நினைத்து சிறிய அளவில் பிச்சை போடுவதை கருத்தில் கொண்டு உன்னுடைய குழந்தையை வைத்து பிச்சை போட அனுமதித்தாய். இந்த செயல்கள் ஒன்றுதான், ஆனால் எண்ணங்கள் தான் வேறு அப்படின்னு ரொம்ப அருமையான பதில் சொன்னாராம். ஆமா நட்புகளே, எண்ணங்கள் தான் நமது வாழ்க்கையை தீர்மானிக்கின்றது.
எதை நம்ம கரெக்டாக நினச்சி பண்ணுறோமோ, அது நேர்மையாக பண்ணோமோ, அதை நீங்கள் எதிர்பார்த்தது உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். தவறான ரூட்டில் போனோன்னா வருதுன்னா அவனா தாறுமாறாக போயிடும், எங்க செதறி போயிடும். நீ உன் எண்ணம் போல் வாழ்க்கை தாண்டா, பெத்த தாயாக இருந்தாலுமே உன் எண்ணம் போல் தாண்டா வாழ்க்கைன்னு ஒரு வரி இருக்குது. நம்ம எண்ணம் தாங்க நம்மளை ஜெயிக்க வைக்கும்.
மனிதனின் எண்ணங்கள் தான் நம்பிக்கையாக வேர்விடும் பொழுது அபாரமான சக்தி கிடைக்கின்றது. இந்த நிகழ்கால எண்ணங்கள் தான் எதிர்கால நம்முடைய வாழ்வை உருவாக்கும் ஒரு அற்புதமான கருவி. அதனால தான் எண்ணங்கள் தூய்மையாக உயர்ந்த எண்ணங்களாக இருக்க வேண்டும். சமுதாயத்தில் நல்ல எண்ணங்களை விதைக்க வேண்டும். நல்ல விதைகளை விதைத்தால்தான் நல்ல பலனும் கிடைக்கும்.
எப்பொழுதுமே நல்ல சொற்களை பேசணும், நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கணும். You should be very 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 optimistic in life. நமக்கெல்லாம் எங்கே வாழ்க்கை கிடைக்க போகிறதுன்னு சலிச்சுக்கிறவனுக்கு வாழ்க்கை வராது. நமக்குத்தான் இந்த உலகம். நாளை நாம தான் இந்த நாட்டை ஆள போகிறோம். நாட்டை ஆள போகிறோம்னா என்ன, வசதியாக வாழ போகிறோங்கிற பொருளில் சொல்கிறேன். நமக்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்குன்னு ஆப்டிமிஸ்டிக்காக வளர்த்துக்கணும்.
எனவே நட்புக்களை, சமுதாயத்தில் நல்ல விதைகளை விதைப்போம், நல்ல பலனை அறுவடை செய்வோம். எண்ணம் போல் வாழு, ஆனால் பிறரை போல் வாழ எண்ணாதே. எண்ணத்தில் சிறிய சிறிய மாற்றங்கள் செய்தால் வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றங்கள் உருவாகும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை. உயர்ந்த எண்ணங்களை மனதில் கொண்டு அப்படி ஒரு அழகான வாழ்க்கையை வாழத்தான் ஆரம்பிப்போமே. வாழ்க்கை வாழ்வதற்கே. இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க.
நாளும் ஒரு செய்தி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நன்றி.